வணக்கம் மக்களே. ஃபஸ்ட்டு நான் வந்து முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய முதல் முதல் வந்து விமான பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா நான் அங்கேருந்து சவுதியில் வந்து இறங்கி ரியாத்தில் இறங்கி இங்கே முதல் நாள் வேலை என்னோடய வேலை அனுபவம் எப்படி இருக்குது இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அது இங்கே நிறையா பேரோட வந்து இது வந்து ஒத்துப்போகும் இங்கே வேலை பார்க்குறவங்களோட இங்கே உள்ள சூழ்நிலை சூழல் இதெல்லாம். ஆமாம், இது நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் மக்களே. ரியாத் ஏர்போர்ட்டில் இருந்து இறங்கி நம்ம முதலாளி வீட்டுக்கு வந்து இறங்கி வந்தாச்சு. வந்த உடனே முதலாளி வந்து பார்த்தாப்புல, பார்த்துட்டு சலாம் சொல்லி வணக்கம் சொன்னாப்புல. சொல்லிட்டு ரூமை திறந்து உட்காரு, லக்கேஜ் பெ பெட்டியெல்லாம் உள்ளே வச்சுட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டு வந்து டீ, அது அது வந்து டீ கொஞ்சம் ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி கொண்டு வந்து நமக்கு கொடுத்தாப்புல முதலாளி. கொடுத்துட்டு எப்படி இருக்காங்க ஊர்லலாம் நல்லா இருக்காங்களா எப்படி அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் வந்து நலம் விசாரிப்பாங்கள்ல, அந்த மாதிரி விசாரித்தாப்புல. விசாரித்தோடனே என்ன சொல்கிறதுனா, நம்ம அவர் அரபியில் பேசுகிறாப்புல, நமக்கு அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி அப்படின்னு சொல்லி அப்புறம் இங்கிலீஷ்லேயும் பேசுகிறாப்புல. நம்ம தெரிஞ்சதை வந்து பேசிக்கிறோம். பேசி முடித்தோன்னே சரி ஓகே நம்ம வந்து நாளைக்கு காலையில் வந்து மெடிக்கலு இக்காமாக்கு நாளைக்கு காலைல ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாப்புல, போயிட்டாப்புல. போனதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி ஆச்சு. அதுக்கப்புறம் நமக்கு என்ன சொல்கிறது, நம்ம நம்ம தனிமை தனிமையாக தான் நமக்குன்னு தனி ரூம்பு. நம்ம வந்து ஊரில் நம்ம எப்படி இருந்திருப்போம்னா ஒரு நல்ல ஒரு எல்லா ஃபேமிலியோட நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு வெளியில் போகிறது கொள்வது நமக்குன்னு ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம ஊரில் வந்து ஜாலியாக இருந்தாலும் சுதந்திரமாக இருந்தாலும் இங்கே வந்து ஒரு ரூமுக்குள்ளே வந்து நம்ம இருக்கோம். பக்கத்தில் சுற்றி வரைக்கும் இப்போ நமக்கு பக்கத்தில் யாருமே தமிழ் ஆட்கள் இல்லை, எல்லாம் வந்து வெளியாட்கள். எங்கேயும் போய் சுதந்திரமாக போய் போய் பேசுகிறது கொள்வது நமக்கு வந்து எல்லாமே புதுசாகவே இருக்கும். நம்ம ஊரில் அப்படி கிடையாது. நம்ம வந்து நல்லா ஜாலியாக இருந்திருப்போம், நல்லா இருந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சுற்றிக்கிட்டு இந்த மாதிரி இருந்திருப்போம். இந்த இப்போ இங்கே வந்து நம்ம இந்த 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 ரூமுக்குள்ளே நம்ம தனியாக ஒரு ஆளாக இருக்கோம் அப்படின்னா நம்மளோட மைண்டு ஃபுல்லாக நம்ம ஊர் ஊரோட ஊர் ஊரை பற்றி தான் நமக்கு இருக்கும். இங்கே வந்து தனிமையாக இருக்கமே அப்படின்ற புதுசாக வர்றோம் இல்லையா, நம்ம புதுசாக நம்ம வந்து நாடு விட்டு நம்ம நாடு வந்திருக்கோம், கடல் கடந்து வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து மனநிலை வந்து ஒரு அழுத்தமாகவும் ஒரு கவலையாகவும் இருக்கும். ஆமாம், அப்போ நம்ம வந்து வந்தாச்சு இருந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட மைண்ட் எப்படி போகுது அப்படின்னா, லைசன்ஸ் எடுக்கலை, நமக்கு வந்து லைசன்ஸ் கிடையாது, புதுசு தானே. அப்போ லைசன்ஸ் எடுக்கலை அப்படிங்கும்போது நமக்கு மைண்ட் எப்படி ஓடுது அப்படின்னா, எப்படியாவது லைசன்ஸ் எடுத்துடணும் அப்படின்னு. இப்போ இங்கே லைசன்ஸு இப்போ அப்போ அந்த நேரத்தில் எப்படி இருந்துச்சு, அந்த நேரம் இப்போயும் அப்படி தான். நான் வர்றதுக்கு நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்து எப்படின்னா லைசன்ஸ் வந்து கம்ப்யூட்டரு பாஸ் பண்ணணும், கம்ப்யூட்டர் பாஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து லைசன்ஸ் அப்படின்ற முறை வந்து இருந்துச்சு ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது நமக்கு வந்து என்னென்னா ஒரு மனசுக்குள்ளே சின்ன ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். கடவுளே, எப்படியாவது வந்து நம்ம லைசன்ஸ் வந்து எடுத்துடணும், லைசன்ஸ் எடுத்துட்டோம்னா நம்ம பிரச்சனை இல்லாமல் இங்கே வந்து வண்டி ஓட்டிடலாம். ரெண்டாவது, சப்போஸ் நம்ம லைசன்ஸை நம்மளால் எடுக்க முடியலை, பாஸ் பண்ண முடியலை அப்படின்னா நம்மளை வந்து முதலாளி வந்து ஊருக்கு கீருக்கு அனுப்பிட்டாப்லனா என்ன பண்ணுறது, ரொம்ப சிரமமாக போகுமே, கட்டி காசு கட்டி வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு உள்ளே பயந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி தான் எனக்கு அந்த நேரத்தில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நமக்கு வந்து அந்த சூழலே நம்மளை வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம வந்து இந்த ரோடு, இந்த இந்த ஏரியா, அந்த வீடு, இந்த மாதிரி வீடுகள், இதுக்கெல்லாம் நம்ம வந்து எல்லாமே புதுசு தானே நமக்கு. அப்படி இருக்கும்போது இருந்துச்சு. இருந்தவுடனே நம்ம ந நைட்டு வந்து ஒரு ப பதினொன்றரை மணி இருக்கும் வந்து இறங்குன அன்னைக்குன்னு. பதினொன்றரை மணி வந்து நமக்கு பையன் வர்றாப்புல. பையன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டு, இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி வா வண்டி ஓட்டலாம், வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்டேன். வண்டி ஓட்ட தெரியும் அப்படின்னு சொன்னோடனே, சரி வா வண்டி எடு அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து சாவி கொடுத்தாப்புல. வண்டி சாவி கொடுத்தோன்னே அப்புறம் பின்னாடி வந்து முதலாளி அம்மா வந்துட்டாங்க. வந்துட்டு பின்னாடி முதலாளி அம்மா உட்காந்துட்டாங்க. வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் எப்படின்னா நம்ம ஊரில் ஓம்னி காரு இந்த மாதிரி வண்டிகள் தான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருந்தோம், கியர் வண்டி. நமக்கு வந்து ஸ்டேரிங் வந்து நமக்கு ரைட் சைடு ஸ்டேரிங்கு, இங்கே வந்து எப்படின்னா இங்கே லெஃப்ட் சைடு ஸ்டேரிங்கு. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் குழப்பம் இருக்கும், ஒரு ஒரு பதட்டம் இருக்கும், பதட்டம் ஒரு குழப்பம் எல்லாமே சேர்ந்து நமக்கு இருக்குது இருக்க தானே செய்யும். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், அப்போ சாவி வந்து அதாவது இதில் வந்து எப்படின்னா அந்த டோ அந்த வண்டிக்கு வந்து டோட்ஜு டோட்ஜுக்கு வந்து சாவி கிடையாது. அந்த சென்சாரோடு சேர்த்து ஒரு பிளாஸ்டிக்கில் இருக்கும், அதை உள்ளே வச்சு சாவி போடுற மாதிரி இருக்கும். அப்போ சாவி எங்கேன்னு நான் இதை வந்து பார்க்குறேன். அப்போ இதுதான் சாவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஓ அப்படியா, இதுவா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், சாவி போடுறதுக்கு நான் ஸ்டேரிங் பக்கத்தில் தேடுறேன். அப்போ அவர் சொல்கிறாப்புல, இல்லை அந்த சைடில் உள்ள ஸ்டேரிங்கில் இல்லை, தள்ளி இருக்குது அப்படின்னு. சரி அப்படியான்னு சொல்லிட்டு அப்போ தள்ளி எடுத்து சாவியை நான் போடுறேன். போட்டால் வண்டி ஸ்டார்ட் ஆகலை. அப்போது இன்னும் ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு கேட்கும்போது பையன் சொன்னாப்புல, பிரேக் அமுக்கு, பிரேக் அமுக்கி ஸ்டார்ட் பண்ணால் தான் ஸ்டார்ட் ஆகும் வண்டி அப்படின்னு. அப்போ நமக்கு இங்கே வந்து இது ஆட்டோமேட்டிக் வண்டியில், நம்ம ஊரில் வந்து எல்லாமே கியரு. அப்படி இருக்கும்போது ஓ அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கை மிதிச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆனோடனே அதுக்கப்புறம் கீழே பார்க்குறேன் கியரு. கியர் வந்து எப்படின்னா ஆட்டோமேட்டிக் தான். அப்போ இதில் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கிறோம். இதில் எப்படின்னா அதில் பார்க்கிங், நியூட்ரல், டி டிரைவிங், ரிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு எழுதியிருக்கும் போது அப்போ நான் அதில் நான் ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம ஊரில் நம்ம இந்த வண்டி ஓட்டினதில்லை. இப்போ ஓரளவுக்கு நான் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன், பார்க்கிங்லேருந்து டிரைவுக்கு கொண்டு வந்துட்டேன். கொண்டு வந்த உடனே காலை எடுத்தோம், பிரேக்லேருந்து காலை எடுத்தோன்னே வண்டி மூவ் ஆயிடுச்சு. மூவ் ஆன உடனே சரி போ, நேராக போ அப்படின்னு. நமக்கு எங்கே போகிறது, ரூட்டு வந்து நேராக போகணுங்கிறாப்புல நேராக போய்கிட்டே இருக்கேன். போனோடனே அங்கே போனோன்னு ரைட் எடு அப்படின்றாப்புல ரைட்டு. அப்புறம் அப்படியே ஒரு கொஞ்சம் தூரம் அப்படியே சுற்றிட்டு வீட்டுக்கு வர்றோம். வீட்டுனோடனே பின்னாடி வந்து முதலாளி அம்மாட்ட வந்து பையன் பேசிட்டு வர்றான். முதலாளி அம்மா கேட்குறாங்க, வண்டி எப்படி ஓட்டுறான், நல்லா ஓட்டுறானா, இண்டிகேட்டு போடுறானா, சைடு வளையும் போது இண்டிகேட் போடுறானா, பிரேக்கு கரெக்டாக அடிக்கிறானா, இந்த மாதிரி அவங்க பேசிக்கிட்டே வர்றாங்க முதலாளி அம்மா. ஏன்னா அவங்களுக்கு வந்து எல்லாமே அது இருக்கும்ல. ஏன்னா அவங்க நம்ம வண்டி ஓட்டுறதே வந்து முதலாளி அம்மாவுக்கு தான், வேறு யாருக்கும் பசங்களுக்கு வேறு யாருக்குமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து எல்லாத்தையும் கேட்குறாங்க பையன்ட்ட. அவன் சொல்கிறான், பரவாயில்ல கரெக்டாக தான் இருக்கான், பரவாயில்ல எல்லாம்னு சொல்லிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டோன்னே ஹேண்ட் பிரேக் போடுன்றாப்புல. ஹேண்ட் பிரேக் வந்து அந்த காலில் வந்து அதாவது நமக்கு வந்து கையில் இருக்கும், இல்லைன்னா கை கீழே வந்து ஒரு ஒயர் மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து காலில் இருந்துச்சு. அப்போ ஹேண்ட் பிரேக்கை நான் வந்து தேடுறேன், ஹேண்ட் பிரேக் எங்கடா இருக்குது அப்படின்னு. அப்படின்னாப்புல கீழே இருக்கு பாரு அந்த காலில், அதை வந்து நல்லா மிதி அப்படின்னாப்புல. அதோட மிதித்த உடனே அப்புறம் ஹேண்ட் பிரேக் வந்து லாக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துகிட்டு சாவியை வந்து எடுத்துகிட்டு வச்சுக்க, சாவியை வச்சுக்க, காலையில் வந்து ஸ்கூல் போகணும் அப்படின்னாப்புல. அப்படியா அப்படின்னு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு நம்ம ரூமுக்கு வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணோம். அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போ போகிறதுக்கு எப்படின்னு. அப்புறம் காலையிலே முதலாளி வந்துட்டாப்புல. முதலாளி வந்து என்ன சொல்கிறாப்புலன்னா, இல்லை நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெடிக்கல் முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த அடுத்த நாளே வந்து மெடிக்கல் கூப்பிட்டு போயிட்டாங்க. இதில் என்னென்னா நமக்கு வந்து நம்ம ரூமில் இருப்போம், அன்றைக்கி நைட்டு நமக்கு வந்து தூக்கம் வராது. நம்மளோட எண்ணங்கள் நம்மளோட நோக்கங்கள் வந்து எல்லாமே இந்த ஒரு சுற்றி வர அடைச்சி நமக்கு ஒரு தனிமை. நம்ம ஊரில் இருக்கும்போது தனிமையான ஒரு ரூமில் வந்து நான் அந்த மாதிரி தனி தனி ரூம்பு அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தால் இருந்ததில்லை. நம்ம வந்து சாதாரணமாக வீட்டில் எல்லாம் சேர்ந்து இப்போ இந்த மாதிரி தானே இருப்போம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு அந்த அமைதியான சூழல் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு ஒரு ஊர் ந ஊர் ஞாபகம் இந்த மாதிரியே நம்ம வந்து சுதந்திரமாக இருந்த ஆள் இப் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து மன வருத்தமாகவும் கொஞ்சம் கஷ்டமாகவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து தூக்கம் தூங்கவும் தூங்கவும் முடியாது. சாப்பாடும் கொடுத்தாங்க, சாப்பிடவும் சாப்பாடும் பெருசாக இருக்காது. இங்கே உள்ள சாப்பாடு வந்து அவங்க அந்த கப்ஸா அந்த மாதிரி தானே கொடுப்பாங்க. நம்ம வெறும் கொ நம்ம ஊரில் சோறு குழம்பு இப்படி ஊற்றி சாப்பிட்ற ஆளுகள் இங்கே வந்த ஒரு புதுசில் வந்து அவங்க கப்ஸா கொடுத்தோன்னா நமக்கு வந்து வித்தியாசமாக இருக்கும். அப்போ சாப்பாடு எடுக்காது. அடுத்த நாள் காலையில் வந்து முதலாளி வந்து இது கூப்பிட்டு போயிட்டாப்புல மெடிக்கலுக்கு. மெடிக்கல் கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ண கூப்பிட்டு போயிட்டாப்புல. அப்படி நான் வந்து லைசன்ஸ் எடுத்தது வந்து எப்படின்னா நாலாவது நாள் வந்து நான் லைசன்ஸ் எடுத்துட்டேன். வந்து இங்கே சவுதி வந்து நான் நாலாவது நாள் எந்த ஒரு ரெக்கமெண்டும் இல்லாமல். அப்போ நான் என் முதலாளிகிட்ட சொன்னேன், எனக்கு வந்து கம்ப்யூட்டர் தெரியாது, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது உள்ளே போய் பேசி கம்ப்யூட்டர் பாஸ் பண்ண வச்சுருங்க அப்படின்னு. அவர் முதலாளி வந்து அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, கண்டுக்கறல, அவர் பேசவே இல்லை, அவர் பார்ப்போம்னு சொல்லிட்டாரு.
அதான் ஆனால் நாங்கள் அங்கே போய் அங்கே ஓரளவுக்கு நான் வந்து அங்கே உள்ள அங்கே ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுக்கிற கிளாஸில் ஓரளவுக்கு நான் அப்சர்வ் பண்ணி அதில் எப்படி என்ன நிலவரம்னு கம்ப்யூட்டர் வந்து நானே வந்து அடித்து நானே பாஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த லைசன்ஸு அப்போயே எடுத்தாச்சு, நாலாவது நாள் வந்து நாலாவது நாளில். இது இது இதை பற்றின விவரங்கள் வந்து ஒரு ஒரு நகைச்சுவையாக வந்து நான் நம்ம Ithu Vera Ruttu நம்ம சேனல்லையே வந்து நான் வந்து பேசியிருப்பேன் இதுக்கு முன்னாடி. அதுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஆமாம், அதுக்கப்புறமா நம்ம இங்கே வந்து லைசன்ஸ் எல்லாம் எடுத்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நமக்கு வந்து அடுத்த நாளுக்கு வந்து காலையில் ஸ்கூல் தொடங்கும். அப்போ நமக்கு முதலாளி அம்மா வந்து காலையிலே நமக்கு வந்து ஆறு மணி ஆறரைக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எந்திரிச்சிட்டு நான் ஆஃப் அன் ஹவரில் போகணும் ஸ்கூலு அப்படின்னு. அதோட ஸ்கூலுக்கு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் நின்ற உடனே பையன் வந்துடுவாப்புல. வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் ரூட் சொல்லுவாப்புல. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம முதலாளி வந்தாப்புல கூடயே ஒரு ஒரு மூணு நா ஒரு மூணு நாள் வந்தாப்புல. ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி ரிட்டன் வரும்போது வந்துடுவாப்புல. அதுக்கப்புறம் நம்ம காலேஜுக்கும் கொண்டு போனேன். நம்ம முதலாளி அம்மாவோட பொண்ணு அவங்க வந்து லெக்சரராக இருந்தாங்க நூறா காலேஜில். அப்போ அவங்களையும் வந்து நான் கூப்பிட்டு போகும்போது முதலாளி வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துருப்பாப்புல. ஏன்னா ரூட்டு காமிக்கிறதுக்காக ஒரு மூணு நாள். அப்போ போனால் நமக்கு என்ன தான் நம்ம வந்து பெரிய ஹெவி டிரைவராக இருந்தாலுமே நமக்கு முதலாளி வந்து பக்கத்தில் இருக்கும்போது வந்து நமக்கு வந்து நல்லா ஓட்டுற டிரைவராக இருந்தாலுமே வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு பதட்டம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயம், கரெக்டாக ஓட்டுறோமா இல்லை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம முதலாளி இருக்கும்போது மட்டும். முதலாளி இல்லை அப்படின்னா நம்ம எப்பயும் சாதாரணமாக ஓட்டுற மாதிரி ஓட்டிடலாம். ஆனால் அது அது எனக்கு மட்டும்தானா அப்படின்னு தெரியல, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. நமக்கு முதலாளி பக்கத்தில் உட்காந்தா மட்டும்தான் அது இப்போதைக்கு வந்து நமக்கு பழகிருச்சு. வந்த புதுசு புதுசில் வந்து நமக்கு முதலாளி பக்கத்தில் உட்காந்துருந்தாலே வந்து நமக்கு வந்து கை ஒரு மாதிரி நல்லா ஓட்டுற வண்டியும் நல்லா ஓட்ட மாட்டோம், அந்த மாதிரி போகும். அப்படி நம்ம முதலாளி வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு காலேஜுக்கு போக சொல்கிறாப்புல போயிட்டு நம்ம ரூட்டு கேட்போம். நம்ம போ ஏன்னா போய்கிட்டே இருக்கும் ரோடுகள் வந்து ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்னு வளையும். அப்போ நான் கேட்குறேன் முதலாளிகிட்ட எப்படி போகணும், ரோ ரைட்டா லெஃப்டானா நேராக போ நேராக போ நேராக போன்னு சொல்லுவாப்புல. நான் எப்படின்னா எப்படின்னா வந்து கேட்டுகிட்டே இருப்பேன் அவர்கிட்ட போய்கிட்டு இருக்கும்போதே, நேராக போகணுமா நேராக போகணுமா நேராக போகணுமான்னு கேட்டுகிட்டே இருப்பேன். எப்படின்னா ஒரு முப்பது செகண்டுக்கு ஒரு ட்ரிப்பு நான் அப்படியே கேட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா நம்ம தப்பாக போயிட்டோம்னா நம்ம மேலே எதுவும் மிஸ்டேக் வந்துருமோ, நம்மளை வந்து வண்டி ஓட்ட தெரில அப்படின்னு சொல்லி எதுவும் சொல்லிடுவாங்களோ, அந்த ஒரு பயம் நமக்குள்ளே அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. அதே மாதிரி ரியாத் வந்து ஒரு ரிங் ரோடு தான், ஒரு ரவுண்டு தான், அந்த ஒன்று டு ஒரு பதினெட்டுக்குள்ளே அந்த ரோடை வந்து நான் வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கே வந்து எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு ஃபுல்லாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்கே. இது ஒவ்வொரு மால் இல்லை ஒவ்வொரு க கடைகளுக்கு போகிறதா இருந்தாலுமே சரி, ரோடு வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து புரிகிறது, ரோட்டை ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப சிரமம். அது இப்போது எல்லாருக்கும் அப்படித்தான், அதே மாதிரி தான் நமக்கும். அப்படி நம்ம ஒரு இப்போ போய்கிட்டு இருக்கோம், ஒரு கேமரா சிக்னலாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஸ்பீடு கே இது ஒரு ஸ்பீட் கேமரா, ஒரு கேமரா சிக்னலாக எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து ஃபைன், கேமரா சிக்னல்லாம் போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ரியால் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஃபைன். உங்களுக்கு நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா, சிக்னல் வந்து ரெட் லைட் இருக்கும்போது கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா மூவாயிரம் ரியால் ஃபைன். கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரரூவாய்கிட்ட இருந்து எழுபதாயிரரூவா உங்களுக்கு வந்து சம்பளமே போயிடும், ரெண்டு மாதம் சம்பளம். அப்படி இருக்கும்போது நான்லாம் வந்து பய ப ஒரு பயத்தோடு தான் வந்து கேமரா சிக்னலை பார்த்தா எப்பயுமே இப்பயுமே ச போய் நிற்கும்போது போய்கிட்டு இருக்கும்போது ரெட் க்ரீன் இருந்துச்சுன்னா ஐயோ சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம பக்கத்தில் போகும்போது நமக்கு ரெட்டு விழுந்துடணும், நம்ம அதுக்கு அது ரெட்டு விழுந்ததுக்கப்புறம் நின்று கூட போயிடலாம். நம்ம போய்கிட்டே ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கும்போது வந்து டக்குன்னு விழுந்துச்சுன்னா போச்சு அப்படின்ற மாதிரி நமக்கு மனநிலை போய்கிட்டே இருக்கும். அப்படி இருந்துச்சு மக்களே என்னோடய வந்து ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு நாள் வந்து எனக்கு ரொம்ப சிரமமாகவும் ஒரு இதாகவும் இருந்துச்சு. ஆமாம், மற்றவங்களுக்குலாம் சவுதி ரியாத்தில் டிரைவராக வேலை பார்க்கலாம் எப்படி இருந்துச்சுன்னு வந்து நமக்கு கீ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஹவுஸ் டிரைவரோட வந்து வேலை எப்படி இருக்கும், அதாவது ஹவுஸ் டிரைவர்னால் ஹவுஸ் டிரைவர் மட்டும் கிடையாது, வேலை மற்ற வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன் மக்களே.